TubeTamil வணக்கம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உலகத்தினுடைய ஒழுங்கையும் பொருளாதார ஒழுங்கையும் மாற்றுவதில் முனைப்பாக ஈடுபட்டிருக்கின்றார். ஆனால் அந்த முனைப்பாக ஈடுபடுகின்ற பொழுது அமெரிக்காவினுடைய பொருளாதாரத்தையும் உயர்நிலையில் வளர்த்து சென்று உலகத்தையும் மாற்றுவது என்பது சாதாரண நடைமுறைக்கு உட்பட்டது அல்ல என்று புதிய ஆய்வுகள் வெளியாகி இருக்கின்றன. அமெரிக்காவினுடைய பொருளாதாரம் பொற்காலத்தை நோக்கி செல்ல ஆரம்பித்து விட்டது என்று டொனால்ட் ட்ரம்பும் அதுபோல அமெரிக்காவினுடைய நிதியமைச்சர் ஸ்காட் பெசன்ட்டும் கூறிய கருத்துக்கள் தவறானவை என்று புள்ளி விவரங்கள் காட்டுகின்றன. ஏனென்றால் அமெரிக்காவினுடைய பொருளாதாரம் பொற்காலத்திற்கு செல்ல வேண்டுமாக இருந்தால் அதற்கான நுட்பமான அடையாளங்கள் இருக்க வேண்டும். அந்த அடையாளங்கள் எல்லாம் வீழ்ச்சியடைந்து செல்வதாகவும் புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்காவினுடைய பொற்காலம் என்பது பொற்காலம் என்று எழுதப்பட்டு அமெரிக்க அதிபரனுடைய மேசையில் வைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு கடுதாசி ஏட்டுச்சுரைக்காய் கறிக்குதவாது என்று தெரிவிக்கின்றார்கள். அமெரிக்க நிதியமைச்சரோ அமெரிக்காவினுடைய பொருளாதாரம் மெல்ல மெல்லமாக வளர்ச்சி அடைந்து சென்று இந்த ஆண்டு முடிவிற்குள் பெருவெடிப்பு ஏற்பட்டு மாபெரும் வளர்ச்சி ஏற்படும் என்றும், இப்பொழுது அமெரிக்கா வரிகளை உயர்த்தி இருக்கின்ற காரணத்தினால் மாதந்தோறும் 300 பில்லியன் அமெரிக்கன் டாலர்கள் கொட்டுப்பட்டு கொண்டு இருப்பதாகவும், இது ஒவ்வொரு தடவையும் அமெரிக்காவினுடைய பொருளாதாரத்தை ஒரு வீத வளர்ச்சியை தருகின்ற செயலாக இருப்பதனால் அமெரிக்க பொருளாதாரம் மிகப்பெரிய வெற்றியை பெறும் என்றும் அவர் தெரிவிக்கின்றார். ஆனால் இது நீடித்த வருமானம் அல்ல, அதற்கு எதிர்மாறாக கள நிலவரம் இருக்கின்றது. அமெரிக்காவில் பணவீக்கமானது 2.9% இருக்கின்றது. அதேவேளை இந்த பணவீக்கத்தை சமாளிக்கவும் இருக்கின்ற வளமையான சம்பளத்தின் அடிப்படையில் வாழவும் முடியாத காரணத்தினால் தொழிலாளர்களுடைய பெரும் சம்பள உயர்வு போராட்டம் ஒன்று அமெரிக்காவில் வர இருக்கின்றது. இதுதான் இப்பொழுது அமெரிக்காவில் பாரிய பிரச்சனையாகவும் மாறி இருக்கின்றது. சம்பள உயர்வு ஒன்றை வழங்காவிட்டால் அமெரிக்க தொழிலாளர்கள், அமெரிக்க மக்கள் இயல்பாகவே ஏழைகளாக மாறிவிடுவார்கள். சம்பள உயர்வை வழங்கக்கூடிய நிலையில் நிறுவனங்கள் இல்லை. புதிய புள்ளி விவரங்களை செய்வதற்காக இப்பொழுது அமெரிக்க அதிபர் அதிகாரி ஒருவரை நியமித்திருக்கின்றார். இந்த அதிகாரியினுடைய வரவு ஓராண்டு காலம் எடுக்கும். அமெரிக்காவினுடைய பொருளாதாரம் அமோக வளர்ச்சி பெற்றிருக்கின்றது என்பதை ஏட்டுச் சுரைக்காய் போல புள்ளி விவரங்களில் காட்டுவதற்கு காலம் எடுக்கும். இதற்கு முன்பிருந்த அமெரிக்காவினுடைய புள்ளி விவர திணைக்களத்தினுடைய அதிகாரி பதவியிலிருந்து விரட்டி அடிக்கப்பட்டது தெரிந்தது. பொருளாதாரம் எதிர் திசையில் செல்வதாக அவர் கூறியதனால் டொனால்ட் ட்ரம்ப் அவரை வீட்டுக்கு அனுப்பி இப்பொழுது புதிய ஒருவரை கொண்டு வந்திருக்கின்றார். அவர் அமெரிக்க பொருளாதாரம் வளர்ந்திருக்கின்றது என்பதை காட்ட வேண்டிய தேவையில் இருக்கின்றார். இதற்கு காலம் எடுக்கும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை அமெரிக்கர்கள் சட்டவிரோத குடியேறிகளை கைது செய்து வெளியேற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த குடியேறிகளில் ஒவ்வொரு 10 பேருக்கும் 9 பேர் அந்த நாட்டில் பணிகளில் இருந்தவர்கள், வேலை செய்து கொண்டிருந்தவர்கள். இப்பொழுது அவர்களை வெளியேற்றியதனால், அவர்கள் குடியேறிகளாக இருந்ததனாலும் சரியான வதிவிட அனுமதி இல்லாத காரணத்தினாலும் கடுமையாக உழைத்திருக்கின்றார்கள் குறைந்த சம்பளத்தில். இப்பொழுது அவர்களைப் போல வேலைக்கு அன்றாடம் வந்து ஒழுங்காக குறைந்த சம்பளத்தில் உழைக்கக்கூடிய தொழிலாளர்கள் இல்லை. அவர்கள் அமெரிக்காவை விட்டு தூக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் வேலைகளை விட்டு விலகினால் அமெரிக்க பொருளாதாரம் அமோகமாக வளரும், வேலை வாய்ப்புகள் உயரும் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்றார். ஆனால் அமெரிக்கர்கள் வேலை செய்ய தயாரில்லை என்ற ரகசியம் டொனால்ட் ட்ரம்பிற்கு தெரியாமல் இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய கட்டுமான துறை தொழிலும் வீழ்ச்சி கண்டிருக்கின்றது. இதனால் சகல இடங்களிலும் பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்து கொண்டிருக்கின்ற நிலையில் பொற்காலம் என்பது வெறும் கனவாகவே இருப்பதாகவும் அந்த ஆய்வு தெரிவிக்கின்றது. அமெரிக்க அதிபர் தன்னுடைய சீர்திருத்தங்களை கடுகளவும் அஞ்சாமல் செய்து கொண்டிருந்த ஒருவர், அதுபோல அதற்கான இழப்புகளை அவர் வழங்க வேண்டும். ஒரு இடத்தில் இழக்கின்ற பொழுதுதான் இன்னொரு இடத்தில் திருத்தத்தை செய்ய முடியும் என்பது கூட ஒரு பொருளாதார விதிதான் என்பதை டொனால்ட் ட்ரம்ப் கண்டுகொள்ளாமலே பொருளாதாரமும் வளர சீர்திருத்தமும் வளர்ந்து செல்லும் என்று நினைப்பது இருபக்கமான வளர்ச்சி சாத்தியமில்லை, ஒன்று விழ இன்னொன்று வளரும் என்ற சிறிய தத்துவமே டொனால்ட் ட்ரம்புடன் விளையாடி கொண்டிருக்கின்றது. இதை மறைக்க வந்திருக்கும் பொற்காலம் உண்மையில் பொற்காலமா இல்லை கற்காலமா என்பது கேள்வி. கற்காலத்து கதைகளை பேசிக்கொண்டு பொற்காலத்தை எப்படி காண்பது என்பதும் ஒரு கேள்வியாகவே இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.